பையன் 5 வாரத்து பையனாட்ட இருக்கிற அம்மா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது சாமி.
முனியப்பன் கோயிலில் பார்த்துருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கேயும் இல்லை. அப்போ அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான் ஃபஸ்ட்டு பாப்பா தான் இது இறந்துருக்கா. நம்பிக்கை நான் வந்து எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்?
ஃபீலிங் எதையும் சொல்ல முடியல.
ஒரே குழந்தை தானா உங்களுக்கு?
அது ஒரு பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு இறந்துருச்சு.
ஒரே பொண்ணு தான். ஊராட்சி தலைவர்கள் அப்படிலாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்டலாம் நீங்க கோரிக்கை வச்சு பார்த்தீங்களா?
ஆமாம். எனக்கு தெரிஞ்சு இதே 10, 15 வருஷத்துக்கு மேலே போட்டாங்க அந்த சிமெண்ட் ரோடு அப்பயே.
ஆ ஆ ஆ. கரூர்ல 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல உங்க குடும்பத்திலயும் ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். அதனால தான் சரி எப்படி அந்த விபத்து நிகழ்ந்தது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
இது மாதிரி அவங்க விஜய் மீட்டிங் போனாங்க. போனதுக்கப்புறமா இது மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு. நைட்டு இது மாதிரி கேள்விப்பட்டு இது மாதிரி போய் பார்த்துட்டு வந்தோங்க.
இல்லை உங்களுக்குலாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போனாங்களா?
இங்கே வீட்டில் அவங்க மாமாட்ட சொல்லிட்டு தான் போனாங்க.
வேலைக்கு ஏதாவது போவாங்களா?
இல்லை, வீட்டில் தாங்கம்மா. வீட்டில் தான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க.
வீட்டில் தான் இருப்பாங்க.
எங்கள் அவங்க பேர பிள்ளைங்கள பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதுதான் அவங்கள நம்பி தான் அந்த பேர பிள்ளைங்க இருக்குது. நாங்கள் கூட இல்லை. எங்களுக்கு போகும்போது காலையில் சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் சாயங்காலம் லேட்டாக வரும்போது பிள்ளைங்கள பார்த்துக்கிறது அவங்க தான். 4:30 மணிக்கு ஸ்கூல் விட்டு வந்தால் அவங்க தான் பார்த்துக்குவாங்க நைட்டு ஃபுல்லாக. இப்போ அவங்க இல்லாதனால எனக்கு கொஞ்சம் பெருசாக சோதனை வந்துச்சு. சோதனைனா கவலைகள்.
இப்போ நீங்களும் வேலைக்கு போகாம வீட்டில் இருக்கீங்க, உங்க மனைவி எல்லாருமே வீட்டிலேயே இருக்கீங்க. இன்னும் அதுலேருந்து நீங்கள் இன்னும் மீண்டு வேலைக்கு கூட போக முடியாத சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கீங்களா?
அதுதான் அதுதான் வலி தாங்க, வேறு எதுவும் இல்லைங்க. இப்போ எனக்கு இப்போ பிள்ளைங்க வந்துடுவாங்க, பார்த்துக்கிறதுக்கு வழி இல்லை. என்ன தான் இருந்தாலும் அவங்க பார்த்துக்கிற மாதிரி இருக்காது. வந்தோடனே பசியாறுறது அவங்க.
அவங்களோட கணவர், அதாவது இவர் அடிபட்டு இருக்காங்க, எப்படி நடந்தது இது?
இது அன்றைக்கி அந்த துக்க நிகழ்ச்சியை கேட்கும்போது அதிர்ச்சி தான்.
கேட்ட அதிர்ச்சியில.
கேட்ட அதிர்ச்சியில் தான் போய் வெளியில் நடந்து போய் என்ன ஏதுன்னு பார்க்க போகும்போது கீழே வெளியில் கல்லில் தடுக்கிடுச்சு,
சரிங்க அண்ணா, இப்போ அரசு சார்பா உங்களுக்கு நிவாரண உதவிகள்லாம் கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னா அது உங்களுக்கு வந்து சேர்ந்துதா?
வந்து சேர்ந்துருச்சுங்க. எல்லாம் அரசு சைடில் வந்து வந்து கொடுத்தாங்க.
எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
அன்றைக்கி கனிமொழி அம்மா வந்து கொடுத்தாங்க. செந்தில் பாலாஜி அண்ணன், கனிமொழி அக்கா அண்ணன் வந்து கொடுத்துட்டு போனாங்க. கூடவே ஜோதிமணி அண்ணாவும் வந்தாங்க. அவங்க அடுத்த நாள் ஜோதிமணி அக்கா வந்து காங்கிரஸ் சார்பாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க.
அவங்களும் ஒரு நிதி உதவி கொடுத்தாங்க.
கொடுத்துருக்காங்க.
சரி, பெரும்பான்மை இப்போ டிவிகே சார்பாக இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு. அவங்க ஏதாவது உங்களுக்கு நிதி உதவி கொடுத்துருக்காங்களா?
அவங்க இப்போ ஒரு அவங்க எதுவும் அதை பற்றி எதுவும் கொடுக்கலைங்க, கொடுக்கல.
20 லட்சம் அறிவிச்சிருக்காங்க, அது கொடுத்தீங்க? கொடுக்கல.
நேற்றுக்கு வந்து அவர் விஜய் சார் வந்து ஃபோனில் பேசினது தான், வீடியோ காலில் என்கிட்ட பேசினது தான்.
வீடியோ கால் உங்க நம்பருக்கு தொடர்பு கொண்டாங்களா?
ஆமாம். இல்லைங்க, அவங்க நேற்றுக்கு வந்தவங்க மாநில பொறுப்புலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க.
அருண்ராஜ் அவங்க.
அருண்ராஜ் ஐஆர்எஸ் அதுலேருந்து வந்தவர் சார் அவர் சொல்லிவிட்டு அவர் ஃபோன்லேருந்து பண்ணி விஜய் சார்கிட்ட கொடுத்து பேசி பேசுனது தான்.
என்ன சொன்னாரு சார்?
துக்கம் தான் விசாரிச்சாருங்க. இதே மாதிரி எங்களுக்கும் இழப்பீடு தான்ப்பா, எனக்கு இழப்பீடு தான், நான் ஈடு செய்ய என்னால் இயலாதுப்பா அப்படின்ற மாதிரி தான் சொன்னாருங்க அவர்.
உங்களை வந்து நேர்ல பார்க்கிறேன் ஏதாவது கொடுத்திருந்தாரு?
கண்டிப்பாக நான் கண்டிப்பாக உங்களை நேரில் ஒரு நாள் மீட் பண்ணுவேன் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி, நேத்து தான் வந்திருந்தாங்க டிவிகே பொறுப்பாளருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த துக்கம் ஏற்பட்டு உடனே யாராவது வந்து பார்த்தாங்களா டிவிகே சார்பா?
டிவிகே சார்பானா நான் அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க. அதை கிழக்கு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு அவர் வந்தாருங்க.
இப்போ வந்து இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்து அம்மாவை நீங்க வீட்டுக்கு கூட்டு வரும்போது அந்த துக்கத்துல பகிர்ந்து கொள்வதற்கு டிவிகே சார்பா யாராவது வந்தாங்க?
அப்போ யாரும் வரலைங்க. அப்போ யாரும் வரலைங்க.
அரசாங்கம் சார்பா?
அரசாங்கம் சார்பாக தான் அவங்க அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க இது பண்ணது கவர்மெண்ட் சார்பாக. ஏன்னா அன்றைக்கே அவர் சிஎம் நைட்டே வந்துட்டாருங்க. நைட்டே வந்து எல்லாத்துக்குமே டிஸ்போஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க அன்றைக்கி நைட்டே. அப்போ ஃபஸ்ட் லாட் எங்களை தான் கூப்பிட்டாங்க. அன்றைக்கி இருட்டில் நாங்கள் எங்கே கூட்டிகிட்டு போய் எப்படி என்ன பண்ணுறது, அடக்கம் பண்ணுறது எதுன்னு தவிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அப்புறம் கொடுத்தாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்து மின்மயத்துக்கு தான் கொண்டு போனோம்.
அவங்க இருந்த இந்த வீடு எல்லா இடத்துலயும் நீங்க அவங்கள பார்த்திருப்பீங்க. இப்போ அவங்க இல்லாம இந்த வீடு எப்படி இருக்கு?
கஷ்டம்தான். ஒருத்தர் இருந்து இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டம் தானே. அப்புறம் பார்க்கும் போதெல்லாம் அப்புறம் அவங்க தோணுது தான் தோணும். அப்புறம் இன்னொரு பக்கம் நமக்கு பரிமாறுறது, செய்வது, சேவைகள் செய்கிறது எல்லாமே பார்க்கும்போது இதாக இருக்கும். இப்போ பிள்ளைங்க வந்தாலே பிள்ளைங்க மொதல் வந்த உடனே அம்மாச்சிங்கன்னு தான் கேட்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வேண்டியதை கொடுக்குறதே அவங்க தானே. அப்போ அதை தான் இப்போ வலிக்குதுங்க எனக்கு. மனசு ரொம்ப காயமாக இருக்கிறதே காரணம்.
கட்சி சார்பா நீங்க வந்து இந்த பெண்கள் குழந்தைகள் போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மீறி நீங்க ஏன் அனுப்பி வச்சீங்க?
அவங்க என்ன சொல்கிறதுங்க, அவங்களுக்கே தெரியும். பெரியவங்க அவங்களுக்கு, நம்ம போய் சின்னவங்க நம்ம போய் அவங்கள்ட்ட சொல்ல முடியாதுங்க.
இது எதிர்பார்க்கல, நீங்க ஆர்வத்தால அனுப்பி வச்சுட்டீங்க.
ஏன்னா அவங்களுடைய ஆர்வம். அனுப்பி சொன்னால் அன்றைக்கி சொல்லிட்டு போனது தான். சரி கூட ஆள் இருக்காங்கல்ல, அந்த தைரியத்தில் தான், வேறு எதுவுமே இல்லைங்க. கூட அவங்களுக்கு துணைக்கு ஆள் இருக்கும்போது அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி இருந்தோம்.
இந்த ரசிக மனப்பான்மை அப்படின்ற ஒரு விஷயத்தால இப்படி ஒரு விஷயமா அரங்கேறிடுச்சு. இதுக்கப்புறம் பெண்கள்லாம் கொஞ்சம் சேஃபா இருங்க அப்படின்னா நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
எல்லாம் கவர்மெண்ட் பார்த்து ஏதாவது சட்டத்திட்டம்லாம் கொண்டு வகுத்தா தான் உண்டுங்க, வேறு வழி இல்லைங்க.
போயிட்டு வரேன்னு தம்பி அனுப்பிச்சாதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. போயிட்டு இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு யாருக்கும் தெரியும்.
வேறு யாரும் கூட யாரும் போகலைங்களா?
இல்லை போங்க. ஆமாம்,
இங்க அக்கம் பக்கம் வீட்டுல இருந்து யாரும் கூட போலையா?
தெரிஞ்சவங்க எல்லாம் போயிருக்காங்க.
தெரிஞ்சவங்க போய்க்கிறாங்க.
இந்த இதுலேயே வந்து 5 பேர் மொத்தம். இங்கே 2 பேரும், அந்த சைடு காலனியில் வந்து 3 பேர் வந்திருக்காங்க.
3 பேர் டிவி பார்த்து
எப்படி இப்போ அக்கா போன்ல இருந்து போன் பண்ணி இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்களா, இல்ல இந்த மாதிரி மருத்துவமனையில இருக்காங்கன்னு சொன்னாங்க?
மாமா ஃபோன் பண்ணியிருக்காங்க.
மருத்துவமனையில்.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லேடி இன்ஸ்பெக்டர் தான் பேசி பேசி தான் பேசியிருக்காங்க. பேசும்போது இந்த மாதிரி இந்த என் மொபைல் எப்படி உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முனியப்பன் கோயிலில் பார்த்துருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கேயும் இல்லை. அப்போ அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான் ஃபஸ்ட்டு பாப்பா தான் இது இறந்துருக்கா. ஃபஸ்ட்டு பாப்பா தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் அக்கா.
வேறு
ஆனா 2 பேருமே மிஸ் ஆனது அந்த இன்ஸ்பெக்டரும் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு
இன்ஃபார்ம் பண்ணல,
இல்லை இல்லை இல்லை,
தெரியல.
அவங்களுக்கும் தெரியல. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வாங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்க.
தெரியல தெரியல தெரியல.
வேறு எதுவுமே அவங்க கிட்ட சொல்லல. நீங்கள் நேரடியாக வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு.
அரசு மருத்துவமனையா தனியார் மருத்துவமனையாக்கா?
அரசு மருத்துவமனை,
அரசு மருத்துவமனை.
ஆ சார், கவர்மெண்ட் தான்.
கவர்மெண்ட் காந்தி கிராம ஹாஸ்பிட்டல் அரசு மருத்துவமனை, தனியார் ஹாஸ்பிட்டலாக கொண்டுட்டு போகல.
நீங்க போன பிறகு ஸ்பாட்டுக்கு போன பிறகுதான் உடற்கூறு ஆய்வுலாம் பண்ணப்பட்டதா இல்ல அதற்கு முன்னாடியே பண்ணிட்டாங்களா?
அதுக்கு முன்னாடியே
இல்லை, நாங்கள் போனதுக்கப்புறம் தான் பண்ணாங்க. அந்த இதில் வந்து டீட்டெயிலாக எங்களுக்கு தெரியாது.
சரிக்கா, ஒன்றும் இல்லை. இப்ப அரசாங்கம் தரப்புல இங்க வந்து பார்த்தாங்களா எல்லாருமே? உங்களை பார்த்தாங்க.
ஏன் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
எல்லாருமே வந்து பார்த்து
விஜய் தரப்புல இருந்து வந்தாங்களா?
ஆ வந்தாங்க அண்ணா.
நேற்று வந்தாருங்களா? அருண்ராஜ் வந்தாருங்களா?
ஆ வந்தாங்க. ஆ வந்தாங்க. விஜய் தரப்புல ஆ பேசுனாங்க.
விஜய் வந்து பேசினாருங்களா? இல்லை, இவங்க ரெண்டு பேரும் இழந்து நீங்கள் இந்த சூழல் எப்படி இருக்குது அப்படின்றது ஒரு
ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அண்ணா ரெண்டு பேர்த்தையுமே.
ரொம்ப இழப்பு, ரொம்ப மிஸ் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப மிஸ்
நல்லா
இல்லை.
பண்ணுறேன், ரொம்ப இழப்பு.
போல்டான பொண்ணு அவள். அக்கா வந்து எல்லாத்துலேயுமே எங்கேனாலும் போல்டாக தைரியமாக பேசுவாள். ஃபீலிங்கை வெளியே சொல்ல முடியல அண்ணா.
அவங்க கணவருக்கு உங்களால ஆறுதல் கூட சொல்ல
என் பொண்ணு தான், அக்கா பொண்ணு.
சொல்கிறதுக்கு
வா சித்தி
முடியாத
வழிய முடியலைங்க,
நம்மளும் போகலாம் சித்தின்னு சொல்லி கூப்பிட்றா.
சூழ்நிலையில இருக்கீங்க.
சரி சாமி நான் மத்தியானம் வரேன் சாமி நானும் சொன்னேன்.
ரொம்ப சொல்கிறதுக்கு முடியல. அவருக்கு நாங்கள் எப்படி சொல்கிறதுன்னே எங்களுக்கு முடியலைங்க.
அந்த வார்த்தை இன்னும் நான் மிஸ் பண்ணிட்டேனே, நானும்
கணவன் மனைவி ஒரு வீட்டில்,
ஆமா,
போயிருக்கலாமோன்னு இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணுறேன்.
ஒரு நான் பெற்ற பொண்ணு, பேத்தி வளர்த்த கன்று, தம்பிக்கு நான் வந்து எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்?
நானும் மிஸ் பண்ணிட்டேனே, போயிருக்கலாமே அவ கூட அப்படின்னு. ஃபீலிங்கை வெளியே சொல்ல முடியல அண்ணா. அது வந்து
ஒரே குழந்தை தானே அவங்களுக்கு?
அது ஒரு பொண்ணு,
வெளியே வரல, வார்த்தை வந்து வெளியே
ஒரே பொண்ணு தான்.
ரெண்டாவது பொண்ணு இறந்துருச்சு.
வரல.
இப்ப எப்படிமா அவங்க வந்து விஜய் ரசிகரா?
விரும்பி தான் போனாங்க,
குழந்தை விஜய் ரசிகரா இல்ல அம்மா விஜய் ரசிகரா?
இல்லை விரும்பி ஒரு ஆறுதலாக நல்லா ஆர்வமாக பார்க்க போயிருக்கிறாங்க,
விரும்பி தான் போனாங்க. அந்த பாப்பாவே
வந்திருக்காங்கன்றதால
வந்துக்கிறாங்கன்ட்டு.
விஜய் ரசிகர்.
குழந்தையும் அம்மாவும் இறந்துட்டாங்க.
அது சொல்ல முடியல அண்ணா அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் எல்லாருமே.
இங்க உடல்கள் வீட்டுக்கு வந்த பிறகு அஞ்சலி செலுத்துறதுக்கு ஏதாவது தலைவர்கள் யாராவது வந்தாங்களா?
மினிஸ்டர் வந்துக்கிறாங்க, எல்லாமே கலெக்டரு எல்லாமே வந்தாங்க, எல்லாமே வந்து பார்த்துட்டு போனாங்க.
யார் வந்தா? கலெக்டர் அவங்கெல்லாம் வந்தாங்க. சரி சரிங்கம்மா. அவங்க அம்மாவுக்கு தெரியாம தனியா போயிட்டான அந்த பையன் போகும்போது கூட்டத்துல?
அதெல்லாம்
இல்ல இல்ல, கூட தான் இருந்திருக்காங்க.
போடுதா?
அரசாங்கம் நிதியெல்லாம் கொடுத்துருக்காங்களாம்மா? அதெல்லாம் வந்து சேர்ந்ததுங்களா? இல்லை செந்தில் பாலாஜி கனிமொழியெல்லாம் வந்தாங்களா?
தெரியலைங்க, என்னால் நிற்க முடியலைங்க.
ஏமூர் புதூர் அப்படின்ற இடத்துல மட்டும் கரூர்ல இந்த பகுதியில் மட்டும் அந்த தெரு, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தெரு, நேரே இருக்கக்கூடிய தெரு அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த பகுதியில் மட்டும் ஒரு 5 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. முதியவங்க ஒருத்தவங்க இறந்துருக்காங்க, இன்னொருத்தவங்களுடைய மனைவி ஒருத்தர் இறந்துருக்காங்க, இளம் வயது தான் அவங்க, ஒரு 40-45. இன்னொன்று 9 வயது சிறுவன் அப்படின்னு இறந்துருக்காங்க. வெறும் இந்த ஊர் பகுதியில் மட்டும், ஏமூர் புதூர் என்ற ஊர் பகுதியில் மட்டும் 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. அவங்களால பேசக்கூட முடியலை. நம்ம போய் பைட்ஸ் கேட்கும்போது அழுது அழுது எனக்கு கண்ணெல்லாம் ஓஞ்சி போச்சு, என்னால் இந்த ஒரு வார்த்தையும் பதிவிடக்கூட முடியலை அப்படின்ற அளவுக்கு ஓய்ந்து போயிட்டாங்க. சில வீடுகள்லாம் வந்து பூட்டிட்டு போயிருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஏமூர் புதூரில் கிட்டத்தட்ட ஒரு அடிப்படை வசதி கூட கிடையாது. ஒரு சாலை வசதியோ அல்லது ஒரு கட்டமைப்பான ஒரு வீடு வசதியோ அப்படின்னு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே கிடையாது. ஆனால் ரசிக மனப்பான்மையோடு போய் விஜயை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில மட்டும் போய் இப்படி குடும்பத்தினரை இழந்து நாங்கள் வாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த மக்கள் கதறக்கூடிய கதறல் வந்து காண்போரை கண் கலங்கக்கூடிய வைக்கக்கூடிய அளவில் தான் இந்த பகுதி வந்து இருக்கு.
போயிட்டம்மா, இவ்வளோ பெரிய குழியுமா பெரிய ஆம்பளைக்கு வச்ச மாதிரி வச்சிருக்கிறாங்க. நீங்க அவ்வளோ அழகா இருப்பாம்மா, என் பேர் அவ்வளோ அழகா இருப்பாம்மா. நீங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அந்த ஒரு தருணம் கூட கிடையாது. ஏன்னா மிகுந்த மனவலியோட இருக்கீங்க.
அம்மா அம்மா பாத்தீங்கன்னா லாவண்யா லாவண்யா போட்டோ ஏத்தி விட்டு போட்டோம் லேது இங்க போட்டோம். அம்மா இங்க ஒரு துண்டு கட்டிட்டு இருக்கிறோம், இங்க ஒரு துண்டு கட்டிட்டு இருக்கிறோம். அவங்க அத்தால இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்படி நதியில போட்டாங்க தெரியல அம்மா.
அழாதீங்கம்மா, அழாதீங்க.
எப்படி அவளை கூட என்னன்னு அழுதாங்க தெரியல சாமி.
இப்பதான் குழந்தை கூட்டத்துக்கு போச்சு.
இப்படிதான் இந்த பையன் தான் கட்டி இருக்கிற இந்த துண்டு 50 ரூபாய் வாங்கி அந்த துண்டு கட்டி இருக்கிற இந்த பையன் எனக்கு பேரன், மகன் விட்டு பேரன், அத மகன் விட்டு பேர்.
ஆனா நானும் என் அப்பாவும் போகணும்னு தனியா போகணும்னு எல்லாரும் ஒட்டி ஒட்டி பிடிச்சி தள்ளி விட்டே போறாங்க. என்னை நான் இங்க கீழே விழுந்துட்டேன். ஆனா எனக்கு நெஞ்சு ரொம்ப பிடிச்சி எப்படி தள்ளி கை பிரச்சனை கழுத்து மேல எப்படி போடுங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா?
இந்த புள்ள மேல 3 கால், இங்க ஒரு கால்
இங்க வாங்க. முகம் பரவாயில்லையா? இப்ப வலி பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
அடியில இவ இந்த புள்ள தப்பி வந்தது ரொம்ப பெருசு. இங்க ஒரு கால், இங்க ஒரு கால், இங்க ஒரு கால், அது எவ்வளவு பெருசு புள்ள. இவ விழுந்துட்டாலாம் கூடிய வண்டி வந்து மேல விழுந்துட்டான். ஒரு அம்மா இருந்தது குழந்தை நாட்டு கொடுமா அப்படின்னு வாங்கி இருக்கிறாங்க. அது யாருன்னே தெரியல.
ஃபர்ஸ்ட் இங்கேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அக்ஷய் ஹாஸ்பிட்டல், ஏன் அங்க தூக்கிட்டு போல உடனே? நீங்க போயிருக்காங்க, யாரோ தூக்கிட்டு போயிருக்காங்க.
அங்க போயிருக்கிறாங்கன்னா நாங்க இல்லம்மா, யாரோ தூக்கிட்டு போயிருக்கிறாங்க,
வேற யாரோ அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த அந்த அமரன் ஆஸ்பத்திரிக்கு அங்க இருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க.
அங்க இருந்து எல்லாத்துக்கும் அங்க இருக்காங்க இங்க இருக்காங்கன்னு
இங்கிட்ட ஆஸ்பத்திரிக்குள்ள இங்க உடம்புல காசு வேணுமா போயிருக்காங்க.
கடைசியில குழந்தை எங்க கூட்டு போனாங்க உங்களுக்கே தெரியாத அளவுக்கு.
எங்களுக்கே தெரியாது. அம்மா நீங்க எவ்வளவு பெரியவங்க, நீங்க என் பேரனை பாக்கிறதுக்கு வந்தீங்களா?
பெரிய பாட்டு போட்டாக்கா எங்க இருந்துதான் அவன் காது கேட்குமோ தெரியல. நான் ரெடி தான். அந்த பாட்டு போட்டுட்டா அந்த கண்ணுக்கு அந்த மீசிங்க கண்ணாடுதான் தெரியல, இல்ல இல்ல சத்தத்துக்கு அவனுக்கு தெரியுதான்றது தெரியல. கையிலேயே இருந்துட்டு இல்லாம இருக்கிறதுக்கு.
கரண்ட் கட் ஆயிருச்சுங்க. அவரோட ஸ்பீச் கேட்கலன்ட்டு அந்த பக்கம் இருந்தவங்க எல்லாம் இங்க வந்துட்டாங்கம்மா. அப்படியே நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வந்து என் பையன் மேல மரம் எல்லாம் எதுவும் இடிஞ்சு விழுவலைங்கம்மா. மனிதர்களும் கிடையாதும்மா. அக்கா மேல வண்டி விழுந்துருக்குது. அக்கானால எந்திரிக்க முடியல. அக்கா போகும்போது வண்டி ஒண்ணு கீழே இருக்குது, அவங்க தடுமாறி இருக்காங்க. அதுக்கு மேல ஒரு வண்டி விழுந்திருக்குது. அவங்களால காப்பாத்துறதுக்கு இன்னொருத்தவங்க கிட்ட அவங்க கேட்டாங்க, பா நீ பாப்பா நீ இவ்வளவு கும்பலா இருந்துச்சு பையனை வச்சிருக்க அப்படின்னு சொல்லி வாங்கினாங்கம்மா. அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல. நான் போய் பாக்குறேன், இங்க இருக்கிறது இங்க இருக்குது.
ஐயோ,
இருக்கிறதெல்லாம்
சரிவா ஒரு பக்கமா வந்துருச்சு.
இந்த இடத்துல இந்த கை காலு இது நல்லா ஒரு
மூணு பல்லு இல்ல.
மிதிச்சு இந்த பக்கம்.
ஆமாங்க, நல்லா 110 கிலோ ஒருத்தர் இருப்பாரு. நல்லா 110 கிலோ ஒருத்தர் இருப்பாரு. நான் இந்த ஜிஎஸ்டிக்குள்ள என்ட்ரி ஆகும்போது அவர் இடம் கிடக்குறாரு. எங்க அக்கா நிற்கும் போது அந்த இடத்துல கூட்டம் இல்லைங்க, கூட்டம் இல்லைங்களா.
குழந்தை எடுத்துட்டு போகும்போது கிரௌட் அங்க இல்ல.
கிரௌட் அங்க இல்லைங்கம்மா. எங்களுக்கு நடந்த நிலைமை யாருக்கும் நடக்கக்கூடாது, இனி போதும்.
அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க?
மேம், அதில் இருந்த செருப்புகளே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மேம், அதிகமாக பெண்கள் குழந்தைங்களோட செருப்புகள் அதிகமாக.
ஷால் முதற்கொண்டு எல்லாமே உடை எல்லாம் இருக்கு கீழே.
துப்புரவு பணியாளர்கள் பார்த்தெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க மேடம். ரொம்ப
எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. எத்தனை செருப்பு, எத்தனை, எல்லாமே கேர்ள்ஸ் தான், குழந்தைங்க.
ஆமா ஆமா,
பாவமா இருந்ததுங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு
நீங்க இந்த மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சொல்றதாக இருந்தால் தயவு செஞ்சு இந்த மாதிரி மீட்டிங்க்கு போகாதீங்கன்னு தான் நான் சொல்வேன். Especially girls and kids, ladies and kids போகாதீங்க. ஆம்பளைங்க போகிறதா இருந்தால் போகட்டும், அவங்களுக்கு அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும், எங்கே குதிக்கணும், எப்படி போகணும், என்ன பண்ணணும் தெரியும். கேர்ள்ஸ் உங்களால் முடியாது, லேடிஸ்னால முடியாது. இப்போ வயசானவங்க அவங்களால ஓட முடியுமா?
கண்டிப்பாக.
இப்போ ஒரு விஷயத்தில் இப்போ அது வருது ஓடு அப்படின்னா என்னால் ஓட முடியுமா? ஏஜ்னு ஒன்று இருக்குது. அதனால வேண்டாம், நீங்கள் போகாதீங்க. இன்னைக்கு டிவி முன்னால் உட்காருங்க. அதை தான் நான் சொல்றேன்.
நிவாரணமாக கிட்டத்தட்ட 30-35 லட்சத்திற்கு எல்லாரும் கொடுத்து
இப்போ உங்களுக்கு நிவாரண காசு வேணுமா, போன குழந்தை திருப்பி வேணுமான்னு கேட்டான் அவங்க நிவாரண காசு வாங்க மாட்டாங்க, என் குழந்தைய கொடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நிவாரண காசு நீங்கள் இதில் கொண்டு வராதீங்க. போன குழந்தைங்க உங்களுக்கு வேணுமா, போன ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு வேணுமா, உங்களுக்கு இவ்வளோ லட்சம் வேணுமான்னு கேட்டால் அவங்க லட்சம் வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு அந்த குழந்தைய கொடுத்தா போதும்னு தான் சொல்லுவாங்க. இல்லை எனக்கு அந்த ஒய்ஃபை கொடுங்க, எனக்கு என்னோட அம்மாவை கொடுங்க, என்னோட அண்ணனை கொடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நிவாரணம் அதெல்லாம் விடுங்க. பட் செஞ்சது வரைக்கும் மனிதத்தன்மையோட நிவாரணம் கொடுத்துருக்கிறதுல சந்தோஷம், அவ்வளோதான். நன்றி சொல்ல முடியும், செஞ்சதுக்கு நன்றி, அவ்வளோதான் சொல்ல முடியும். தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி மீட்டிங் வந்தால் கேர்ள்ஸும் குழந்தைங்களும் இந்த மீட்டிங்க்கு போகாதீங்க.